இவ்வளோ ப்ராடக்ட்ஸையும் வெறும் 99 ருபீஸ்க்கு Meeshoல நான் வாங்கியிருந்தேன்னா அது என்னால நம்ப முடியல. ஆமாங்க, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Meesho random find starting from 99ல first இந்த மேக்கப் ப்ரஷ் கிட்டு தான். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு ஒரு 30 to 25 brushes வந்து உள்ளே இருந்திருக்கும். அண்ட் இதோட பவுச் வந்து லெதரில் வருது. ஒவ்வொன்றுமே வந்து ஸ்பான்ச்சி அண்ட் குவாலிட்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் பீரோ வார்ட்ரோப்ஸ்லாம் வந்து மேலே லிஃப்ட் பண்ணி அடியில் விளக்கமாறு வச்சு கொட்டணும்னா இந்த ப்ராடக்ட் வீட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஸ்விஸ் பியூட்டியோட இந்த கன்சீலர் தான் ஹைலி கவரேஜ் நமக்கு கொடுக்குது. ரெண்டு ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மார்ஸோட இந்த பேபி க்ரீம் தான் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் அளவுக்கு அவ்வளோ கவரேஜ் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மார்ஸோட இந்த க்ரையான்ஸ் வந்து உங்களுக்கு அக்கேஷனலாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மார்ஸோட இந்த ஃபவுண்டேஷன் வந்து மேக் அந்த மாதிரி பிராண்ட்ஸ்லாம் 2000 வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். பட் இந்த ப்ரைஸ்க்கு இது சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஷூஸ்லாம் வந்து அழுக்கு படிஞ்சு பார்க்கவே அசிங்கமாயிரும். வாங்கின புதுசில் இருந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஈர துணியை போட்டிருக்க தொடச்சிட்டு கிடக்கணும். ஸோ அதுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரைஸ்க்கு ஒரு ரெண்டு செட் வந்து வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி யூஸ் ப்ராடக்ட். நீங்கள் எதுக்கு வேணால் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஷிம்மரி ஷேடில் வரனால ரொம்பவே ஷைனிங்காக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நெயில் பாலிஷ் கூட இந்த ப்ரைஸ்க்கு ஒரு மூணு செட் வரது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு லிங்க் கமெண்ட்.